உலகெங்கும் வாழும் மீனராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான பலனை பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi நட்சத்திரம் மற்றும் revadhi நட்சத்திர அன்பர்கள் மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்கள் மாதிரி ஒரு நல்லவங்க யாருமே வாழ்க்கையில் கிடையாது. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல ஒரு எல்லையே இல்லாமல் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அதனால் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். நான் என்ன நல்லது என்ன கெட்டது செஞ்சேன், நல்லது தானே செஞ்சேன், ஆனாலும் கடவுள் என்னை கஷ்டப்படுத்துகிறாரே, நான் நிறைய பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கேன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் மீனராசி அன்பர்கள். அது காரணம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பித்ததுனால சில பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கீங்க, அவ்வளோதாங்க. அது எந்த மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்க போகுதுன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதே போல் ஒரு வருட பலன் சொல்லும்போது முக்கியமான வருட கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம். அதில் மிக மிக முக்கியமானது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பகவானுடைய பெயர்ச்சி, ragu kethu peyarchi யை வச்சு தான் சொல்ல போகிறோம். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் உங்கள் ராசியிலே ஜென்ம ராசியில் வர்றதுனால கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கனாவே உங்களோட வாழ்க்கையில் பாதி பிரச்சனையை தீர்த்துக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள் புதுசாக நான் எதுவும் பண்ணுறேன் அப்படின்னு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. அதில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், புதுசாக நான் ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன், புதுசாக ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கண்டிப்பாக மாட்ட போகிறீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. அந்த மாதிரி விஷயங்களை ஒரு தடவைக்கு பல தடவை முடிவு எடுத்து அதுக்கப்புறம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த ஜென்ம சனியில் என்ன நடக்கும்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எப்பவுமே இந்த ஜென்ம சனியில் நடக்கும். என்னதான் உங்கள் ராசிக்கு குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனால் கூட, உங்கள் ராசியாதிபதியே 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனால் கூட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத பணம் ஏமாற்றங்கள் வரும், கவனமாக இருங்க. அதே போல் மீனராசியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ragu kethu peyarchi உங்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாக இருக்க போது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக கண்டிப்பாக இருக்க போது. நான் சில முயற்சி பண்ணேன், பணம் போடலை, ஆனால் சில முயற்சிகள் பண்ணேன், அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. சில காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு செய்ய போயிருப்பீங்க, அங்கே வேறு ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் வாங்குறேன்னு போய் அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு வில்லங்கம், அந்த இடத்துல பிரச்சனை, இல்லை அந்த இடத்த வாங்கினதுக்கப்புறம் அந்த இடம் தேவையில்லாத போய், அந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் வீடு வாங்கினதுக்கப்புறம் வேலை இல்லாத போய், அந்த வீடுக்கான லோனை கட்ட முடியல, இடத்துக்கான லோனை கட்ட முடியலன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டில் இடம் சம்பந்தமான விஷயம், வீடு சம்பந்தமான விஷயம், சொத்து சம்பந்தமான விஷயத்தில் ஒரு அனுகூலமான சூழ்நிலை இருக்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய வீடு மனை வாகன ஸ்தானத்தில் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆக போகிறார். அதனால் வீடு மனை வாகனம் சார்ந்த விஷயங்களை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட கால கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். பிரச்சனை இல்லாத நீங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் வாழ முடியாது. அதை நீங்கள் பழகிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஒரு வேலை மாற்றம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வேலை மாறி போகக்கூடிய அந்த கம்பெனி எப்படி இருக்குது, அந்த கம்பெனியில் எந்த மாதிரி சூழ்நிலை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேலை மாறுறது நல்லது. ஏன்னா திடீர் வேலை மாற்றம் கண்டிப்பாக ஒரு பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே இருக்கீங்க, அங்கே என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதோடு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இருந்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா புது இடத்துல எந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் ஒரு தடவைக்கு 100 தடவை அதை யோசிச்சுட்டு வேலை மாற்றம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் எப்படி இருக்குன்னா ஒரு இடமாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் இருக்க போது. அதனால் வெளிநாட்டில் இருக்கீங்க, அங்கேயே வேறு ஏதாவது ஸ்டேட்டு, அங்கேயே வேறு ஏதாவது ஊருக்கு, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு ஏதாவது முயற்சி பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறைய போகுதுங்க. காரணம், உங்கள் ராசியிலே இருந்த ராகு பகவான் விலக போகிறாரு, 12ஆம் இடத்துக்கு வர போகிறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த கலத்திரஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு பயணிக்க போகிறாரு. அதனால் திருமணங்களில் ஏற்பட்ட மனசு கஷ்டம், பிரிவினை, அதனால் ஏற்பட்ட கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வருவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே போல் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கீங்களா, அவங்களாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை சார் நான் டைவர்ஸ்க்கு போயிட்டேன் சார், டைவர்ஸும் கிடைக்கல, சேர்ந்தும் வாழ முடியல, டைவர்ஸ் கிடச்சா போதும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அது கிடச்சிரும். அதே போல் டைவர்ஸ்லாம் கிடச்சி நான் அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அடுத்த திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய சூழ்நிலை இந்த 2025ஆம் ஆண்டில் இருக்குது. அதே போல் இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் இந்த மீன ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும்னா 2025ஆம் ஆண்டில் கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த விஷயங்களும் கவனம் செலுத்தணும். ஏன்னா உங்கள் ராசி மேலேயே இந்த சனி பகவான் வரும்போது என்னென்னா உடல்நிலை சார்ந்த விஷயங்களை நீண்ட காலம் ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எனக்கு வந்து அல்சர் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக இந்த uthirattathi நட்சத்திரம் revadhi நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த 2025ஆம் ஆண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லக்கூடியது நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் போடுறது வேண்டாம், ஷேர் மார்க்கெட்டில் போடுறது வேண்டாம். அதே போல் உங்களுடைய பணத்தை யாருக்காவது உதவியாக கொடுத்தீங்கன்னா திருப்பி வராது. இல்லை நான் ஒரு வட்டிக்கு கொடுக்குறேன், ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கொடுக்குறேன்னா அதற்கு என்னென்ன பேப்பர்ஸ்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு கொடுக்குறது நல்லது. ஏன்னா ஒரு ஏமாற்றம் வரக்கூடிய ஒரு வருடமாக 2025ஆம் ஆண்டு இருக்குது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேஸு, ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு கோர்ட்டு கேஸு, பண வரவு சம்மந்தமான ஒரு கோர்ட்டு கேஸு, இல்லை பண பிரச்சனைகளால் ஒரு கோர்ட்டு கேஸு, ஒரு இடம் சம்மந்தமான கோர்ட்டு கேஸு, இல்லை பக்கத்து வீட்டுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனையால் கோர்ட்டு, இந்த மாதிரி ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் தீர்வுக்கு வருவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025ஆம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த மீன ராசி அன்பர்கள் வந்து என்னென்னா படிப்பு சம்பந்த விஷயமான விஷயங்களை கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெகுலராக சிவாலயத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுவதன் மூலமாக படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த மந்த நிலை விலகி அவங்களும் ஒரு மார்க் எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். அதே போல் மாணவர்கள் யாராவது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான அற்புதமான வருடமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு இருக்க போது. காரணம் என்னென்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது. அந்த வெளிநாடு சம்பந்தமான படிப்பு, வெளிநாடு சம்பந்தமான வேலைக்கு சாதகமான ஒரு வருடமாக இருக்கும். அந்த வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பணம் கொடுத்து போகிறவங்க மட்டும் பணம் கொடுக்குற ஆள் கரெக்டான ஆளா, அந்த பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு வேலை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு அந்த பணம் கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. இல்லைன்னா அங்கேயும் நீங்கள் போய் ஒரு மாட்டிப்பீங்க. பணம் யார்கிட்டயோ கடன் வாங்கி அங்கே கொடுத்து ஒரு 2 மாதத்தில் வேலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இழுத்துட்டாங்கன்னா அதுலேயும் பிரச்சனை மாட்டிருப்பீங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது முக்கியம். மொத்தத்தில் மீன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக இருக்க வேண்டிய வருடமாக இருக்குது. கவனம் எதில் அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், உடல் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. மற்ற விஷயங்களுக்கு எல்லாத்திற்குமே ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக 2025ஆம் ஆண்டு பலன்கள் இருக்கும் போது நம்ம சொன்ன பலன்கள் எதுவும் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை தந்தால் போல் திசாபுத்தி தந்தால் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பாக நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.